இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி ஆண்கள் இருக்க இவனை போய் ஏன் காதலித்து தொலைத்தேன் என்று ஒரு லட்சத்தி பதினான்காம் முறையாக வருத்தப்பட்டு ஓய்ந்தாள் சாருலதா. அவள் கண்களில் அவளையும் அறியாமல் துளிர்த்து விட்ட விழிநீரை உணர்ந்தவள் அவசரமாய் தன்னை யாரும் பார்த்து விட்டார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே விழிகளில் அரும்பியிருந்த கண்ணீர் துளிகளை கைக்குட்டையால் ஒற்றி கொடுத்தாள். நானா அழுகிறேன்? ச்சே! அவளுக்கு தன் மீதே கோபம் வந்தது. அழுகை என்றாலே பிடிக்காதவள். வேண்டாம் என்று ஒன்றை விலக்கி வைத்து விட்டால் இறுதி மூச்சு வரை அதை திரும்பி கூட பார்க்காதவள். கடைசி வரை போராடாமல் தோல்வியை ஒப்புக்கொள்ளாதவள். இன்று தோற்றுப்போன மனநிலையுடன் கண் கலங்கி உட்கார்ந்திருக்கிறாள். யாருக்காக? தன் போக்கில் உலகை எதிர்கொள்ளும் முரட்டு சுபாவமுடைய தீயை போல் சுட்டு கொண்டிருக்கும் குணமுடைய ஒருவனுக்காக. என்ன செய்வது? சாருலதா அவனை காதலித்து தொலைத்து விட்டாளே. உலகோடு ஒட்டாத இயல்புடைய அவன் மேல் உயிரையே வைத்து விட்டாளே. காதல் என்பது எவ்வளவு பெரிய தைரியசாலியையும் கோழையாக்கிவிடும் தன்மையுடையது என்பதை தாமதமாக புரிந்து கொண்டு தவித்தாள் சாருலதா. திரும்பி வர முடியாத ஒரு வழிப்பாதையில் பயணித்து விட்டோமோ என்று பரிதவித்தாள். தன் புத்திசாலித்தனம் எங்கே தொலைந்து போனது என்று தேடி பார்க்க இயலாமல் முட்டாளாகி மூலையில் சரிந்து அமர்ந்து முகம் மூடிக்கொண்டாள். இத்தனை துன்பத்தையும் அவளுக்கு அளித்த தனஞ்சயன் தன் போக்கில் ஹோட்டலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். உனக்கும் சாருலதாவிற்கும் எதுவும் மனஸ்தாபமா? அவன் எதிரில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த கிருஷ்ணன் வினவினான். ஒரு தாபமும் இல்லை. நீ முதலில் கொட்டிக்கொள்ளும் வேலையை கவனி. உனக்கு ஒரு தாபமும் இருக்காது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீ ஒரு அதிசய பிறவி. உன்னையும் ஒருத்தி மாய்ந்து மாய்ந்து காதலிக்கிறாளே, அவளை ஏண்டா அழ வைக்கிறாய்? எனக்கு அப்படி ஒரு நேர்த்தி கடன் இருக்குடா. போதுமா? நீ சாப்பிடத்தானே என் கூட வந்தாய். வந்த வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாமல் என் பர்சனல் மேட்டரில் மூக்கை நுழைக்காதே. எனக்கு அது பிடிக்காது. உனக்கு எதுதாண்டா பிடிக்கும்? அட்லீஸ்ட் அந்த சாருலதா பெண்ணையாவது பிடித்திருக்கிறதே என்று சந்தோஷப்பட்டேன். இப்போது அதற்கும் வேட்டு வைத்து கொண்டிருக்கிறாய். அது ஏண்டா? அடுத்தவனின் அந்தரங்கத்தை தெரிந்து கொள்ள அத்தனை பேரும் ஆளாய் பறக்கிறீங்க.
நீ என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள். நான் இந்த சென்னையில் கால் பதித்த நாள் முதலாய் ஆறு வருடங்களாய் உன்னுடன் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறேன். ஒரே ஆபீஸில் ஒன்றாக வேலை செய்கிறேன். என் சுக துக்கத்தை வாடகையோடு உன்னுடன் ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒன் மினிட் கிருஷ், நான் வாடகையை மட்டும்தான் இதுவரை உன்னுடன் ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். என் சுக துக்கத்தை என்றைக்குமே மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணி கொண்டதில்லை. டேய், நான் உன் நண்பன்டா. நான் மட்டும் உன்னை என் எதிரியை நான் சொன்னேன்? என்னை கூட ஏண்டா பிரித்து பார்க்கிறாய்? இந்த உலகத்தில் நான் தனியாகத்தான் பிறந்து வந்தேன், தனியாகத்தான் போகப் போகிறேன். இதில் ஊடே வரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. இடையில் வாழும் காலத்தில் இந்த உலகோடு இசைந்து வாழ்ந்தாதான் என்னடா? எனக்கு அவசியமில்லை. சாருலதாவை போன்ற ஒரு புத்திசாலி பெண் உன்னை உயிருக்குயிராய் காதலிக்கிறாள். நீ அவளை பற்றி கொஞ்சம் நினைத்து பாருடா தனா. அவள் என்னை காதலித்தால் அதற்காக நான் நானாக இல்லாமல் மாற வேண்டுமா? என்னை காதலின்னு நான் அவளிடம் போய் கேட்டேனா? அவளாக என்னை காதலித்தால் அதற்கு நான் பொறுப்பாக முடியாது. இது ஒரு பேச்சாடா தனா? எனக்கு இப்படித்தான் பேச வரும், மாற்றிக்கொள். அது என் தேவைக்கு, உனக்காக இல்லாவிட்டாலும் சாருலதாவிற்காவது மாறு. அவள் என்ன பெரிய இவளா? உன் காதலிடா. இது என்னடா பெரிய துன்பமாக போய்விட்டது. சும்மா நொய்யி நொய்யின்று சதா பேசிக்கொண்டே இருக்கிறாள். அதற்கு நான் பொறுமையாக உம் வேறு போட வேண்டுமாம். அதில் என்னடா உனக்கு கஷ்டம்? என் கஷ்டம் உனக்கு எப்படி புரிய போகுது? ஒரு மனிதனுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அதையெல்லாம் விட்டு விட்டு இவள் வாயை பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? தனஞ்சயன் எரிச்சலுடன் கேட்கவும் கிருஷ்ணனுக்கு சிரிப்பு வந்து விட்டது. ஏண்டா, உலகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள், குற்றம் குறைகள் இருக்கு. உன் பிரச்சனை இதுதானா? உனக்கு என்னடா மச்சான், ஈஸி ஈஸியா சொல்லிவிட்டாய். என் தலை வேதனை எனக்குத்தான் தெரியும். நான் பாட்டுக்கு ஜாலியா இருந்தேன்டா. மகராசி வந்தாள், உன்னை காதலிக்கிறேன்டான்னு சொன்னாள். எந்த நேரத்தில் அவள் காதலை சொன்னாலோ அந்த நொடியிலிருந்து என் சுதந்திரம் போய்விட்டது. இப்படி ஒரு சிறையில் மாட்ட முடியவில்லையேன்னு எனக்கு ஏக்கமாயிருக்கு. உனக்கு இது கொடுமையாயிருக்கு. எல்லாம் நேரம்டா. ஏன் இவ்வளவு சொல்கிறவன் நீ போய் அவளை காதலிக்க வேண்டியதுதானே? சொன்னேனே, என் காதலை அவளிடம் சொன்னேனே, அவள் சிரித்துக்கொண்டே மறுத்து விட்டாளே. தனஞ்சயனின் மனதில் தென்றல் அடித்தது. அவனுக்கும் அது தெரியும். யாருக்கும் வளைந்து கொடுக்காமல் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுமாக இருக்கும் சாருலதா தன்னிடம் மட்டும்தான் மண்டியிடுகிறாள் என்பதும் யாருக்கும் பணியாதவள் உன் அன்பிற்கு பணிகிறாள். அதை நீ எளிதாய் எடை போடாதே. நீ அவளை பற்றி அதிகம் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. பொறாமை உம் இது காதலில் இருக்க வேண்டிய ஒன்று. தனா, உன்னை விட நான் வசதியானவன். அவள் மட்டும் என் காதலை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒரு மகாராணி போல் அவளை வாழ வைத்திருப்பேன். ஆனால் அவள் என்னை புறக்கணித்தாள். உன்னை விரும்பினாள். நீ அவளை உன் காலடியில் பட்ட தூசியாக நினைக்கிறாய். இது சரியில்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏண்டா, ஞாயிற்றுக்கிழமை கூட மனிதனை நிம்மதியா இருக்க விட மாட்டியா? மற்ற நாள்களில் அவள் என் உயிரை எடுக்கிறாள், ஞாயிற்றுக்கிழமையில் நீ என் உயிரை எடுக்கிறாய். நீங்கள் இரண்டு பேரும் ஒரு முடிவோடு தான் இருக்கிறீங்களா? தனஞ்சயன் கோபத்துடன் பாதி சாப்பாட்டில் எழுந்து கொள்ள போனான். அவன் கைப்பிடித்து அமர வைத்தான் கிருஷ்ணன். என் மேல் இருக்கும் கோபத்தை என் மீது காண்பி, சாப்பாட்டின் மேல் காண்பிக்காதே. இந்த சாப்பாட்டிற்காகத்தான் நாம் இத்தனை பாடுபடுகிறோம். சாப்பிடு. தெரியுது இல்லையா? நாள் முழுவதும் உழைக்கிற மனுஷனை ஒரு வாய் சாப்பிட கூட விடாமல் அவள் வந்து உயிரை எடுத்தால் எனக்கு கோபம் வருமா வராதா? ஓ, லஞ்ச் டயத்தில் சாருலதா உன்னிடம் பேச வந்தாளா? ஆமாம், சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், அப்புறமா வா பேசலாம் என்று சொன்னால் முகத்தை மூன்று முழ நிலத்திற்கு தூக்கி வைத்துக் கொள்கிறாள். மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? அவள் சாப்பிட்டு விட்டாளான்னு கேட்டியா? அதெல்லாம் கொட்டி கொள்ளாமல் தான் என்னிடம் பேச வந்தாள். இவளும் சாப்பிட மாட்டாள், என்னையும் சாப்பிட விட மாட்டாள். அவள் சாப்பிடாமல் உன்னிடம் பேச ஓடி வந்திருக்கிறாள். அது புரியாமல் நீ அவளை திட்டி இருக்கிறாய். இதில் கோபம் வராதான்னு கேள்வி வேறு கேட்கிறாய். கவனி தனா, இதற்கு எனக்கு கோபம் வராது, உனக்குத்தான் வரும். நீ நினைப்பது போல் ஆட என்னால் முடியாது. எப்படியோ போ. ஒன்றை மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கொள். சாருலதா பெண் சிங்கம். யாருக்கும் கட்டுப்படாத அந்த சிங்கத்தை கட்டுப்படுத்தும் ரிங் மாஸ்டர் நீ ஒருவன்தான். உன் கையில் இருக்கும் காதல் என்ற சாட்டைக்கு அவள் அடிபணிகிறாள். அதை நீ அவளது பலவீனமாய் நினைத்து விடாதே. கிருஷ்ணன் சொன்ன வார்த்தைகளில் பொதிந்திருந்த உண்மையை அறியாதவனல்லன் தனஞ்சயன். அவன் அதை நன்கு அறிவான். அத்தியாயம் தொடரும்.